வாழ்வின் புரிதல். நீ செய்த நல்லவைகளை புகழாதது நீ அறியாமல் செய்த தவறுக்கு கொன்றிடுமே. கடனில் நீ புல்லட் ஓட்ட மதித்திடும். கடனற்று சைக்கிளில் செல்ல ஏளனப்படுத்தும். கடக்கும் நொடிகளில் வாழ்வதல்ல வாழ்க்கை. கடக்க முடியா நொடிகளிலும் வீழாமல் வாழ்வதே. உன் விரல்கள் அனைத்தும் சமமில்லை. உன்னை ஒப்பிடும் அளவுக்கு நல்லவன் இல்லை. நீ மட்டும் அறிவாய் உன் போராட்டங்களை. நீ சரியாக தேர்ந்து வாழ்ந்திடு. தவறிடில் அனுசரித்து வாழ பழகிடு. தடதடவென ஆயிரம் பேசுபவர் உண்டு. பதில் அளிக்க நினைத்தால் ஆயுள் முடியுமே. பாதி வாழ்க்கை வலிக்க மீதி வெறுக்குமே. தாவரங்களை அறிந்து வாழ்ந்திடு. தன்னை பிரியும் இலைகளை மறந்திடுமே. தனித்து பறக்க இறக்கைகள் போதாதே. தன்னம்பிக்கை மனதைரியம் முளைத்திட வேண்டும். உன் கண்ணருகில் காணும் அன்பை விட உன் இருதயத்தில் இருப்பதே நிஜ அன்பு.